நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சனி, குரு, ராகு, கேது அப்படின்னு சொல்லக்கூடிய வருட கோள்கள் அனைத்துமே பயிற்சி ஆகுது. இதனால வந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே நல்லதோ கெட்டதோ மாற்றங்கள் உள்ள ஒரு வருடமாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இருக்கும். சரி, அந்த மாற்றங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குமா என்னங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். சரி, இந்த கிரகங்கள் எல்லாம் என்னைக்கு பயிற்சி ஆகுது அப்படின்னா, சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகுது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு. குரு பகவான் மே மாசம் பதினாலாம் தேதி பயிற்சி ஆகுது. இது வந்து ரிஷப ராசியிலிருந்து உங்க ராசியான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுது. அதே மாதிரி ராகு கேதுக்கள் மே மாசம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகுது. கும்ப ராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் பயிற்சி ஆகுது. இதெல்லாமே வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், நல்ல பலன்களை செய்யுமா இந்த நான்கு கிரகங்களும் அப்படிங்கிறத இந்த வருட பலன்களை நம்ம தெளிவா பார்க்கலாம். முதல்ல நம்ம சனி பயிற்சி என்ன செய்யுங்கிறத பார்ப்போம். அடுத்தது குரு, ராகு, கேதுன்னு வரிசையை வரலாம். சனி பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு வருது. பத்துல ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. உங்க ராசியில பத்துல பாவகிரகமான சனி பகவான் வந்து அமர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து தொழில் பண்றவங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல தொழில லாபத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். தொழிலை டெவலப் பண்றது, தொழிலை விரிவுபடுத்துறது, புதுசா தொழில் தொடங்குறது, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஏத்த ஒரு காலம் தான் சொல்லணும். பத்துல சனி நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். உங்க ராசிக்கும் அது யோகாதிபதியாக இருந்து பத்துல நிக்கிறதுல தப்பே இல்லை. அது குரு வீட்டுல நிக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்பு. ஆக வேலைக்கு போறவங்களுக்கும் பார்த்தா இது நல்ல பலன்களை கண்டிப்பா செய்யும். வேலையில நல்ல ஒரு நாட்டங்கள் ஏற்படும். வேலையை புதுசா செய்வீங்க, எல்லாத்த விட சிறப்பா செய்வீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க வேலை செய்யற இடத்துல. இப்படி எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்புகளை சனி பகவான் மிதுன ராசிக்கு செய்ய இருக்குது. சரி, சனி பத்தாம் வீட்டுல இருந்து எந்தெந்த வீடுகளை பார்க்கும், அதனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சனி பத்தாம் வீட்டுல இருந்து உங்க ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டை பார்க்கும். பனிரெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம், தூக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். பன்னெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால அதிகமா செலவுகள் பண்ண மாட்டீங்க. ஒரு பாவகிரகங்கள் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கும்போது விரயங்கள் ஆகாது. அதே மாதிரி தூக்கம், நிம்மதியான தூக்கம் இருக்குமா அப்படின்னா எந்நேரமும் தொழில் வேலையை பத்தியே சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். சனி பத்துக்கு வந்துருச்சுனாலே ஏதாச்சும் தொழில் பண்ணணும், ஏதாச்சும் வேலையை நல்லபடியா பண்ணணும்னு சிந்தனை பூரா அதுலேயே இருக்கிறதுங்காட்டி பெரிய அளவுகள்ல தூக்கங்கள் இருக்காது. அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே கொஞ்சம் தடைபடும்.
பன்னெண்டுல வந்து சனி பார்த்தாலே வெளியூர் பிரயாணங்களை தடை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு மாசம் ஆறு மாசம் இப்படின்னு தள்ளி தள்ளி போகக்கூடிய ஒரு அமைப்புகளை பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்கறதுனால நடக்கும். நான்காம் வீட்டையும் சனி பகவான் பார்க்குது. நான்காம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு கல்வியில சின்ன சின்ன தடைகள் வரும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. வண்டி வாகனங்கள் பழையது வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய வீடுகள் வாங்குறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். புது வீடு புது வண்டி வாகனங்கள் வாங்கும்போது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். அதே மாதிரி ஏழாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கிறாரு. ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்க்கறங்காட்டி துணையுடன் கொஞ்சம் ஒத்து போகாது, கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா எந்நேரம் நீங்க தொழில் தொழில் தொழில்னு ஓடும்போது அவங்கள நீங்க சரியா அவங்களுக்கு வந்து கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏழாம் வீட்டை சனி பார்க்கறது பத்தாம் பார்வையா பார்க்கறது அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் கிடையாது. இருந்தாலுமே ஒரு பெரிய அந்யூன்யம் உங்க துணையுடன் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். மெயினா பத்துல இருக்கக்கூடிய சனி தொழில் வேலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஈடுபாடையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. சரி, அடுத்தது குரு பகவான் என்ன பண்ணு அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். குரு வந்து உங்க ராசிக்கே வருது. ராசியில குரு வந்துட்டாலே நல்ல சிந்தனைகள் இருக்கும். கெட்ட சிந்தனைகள் எல்லாம் இனிமேல் உங்களுக்கு வரவே வராது. நீங்க செயல்படக்கூடிய விஷயங்களும் சரியாக இருக்கும். நல்லதை நினைப்பீங்க, நல்லதை செய்வீங்க. அதனால நல்ல பலன்களை கண்டிப்பாக அடைவீங்க. குரு ராசிக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்க கூட சேரக்கூடிய நண்பர்களும் நல்ல விதமாகத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க நல்லதே தான் செய்வீங்க. அவங்கனாலும் உங்களுக்கு நல்லதை நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ராசியில குரு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால வந்து எப்பவும் பணம் பணம் பணம்ங்கிற ஒரு தேடல் உங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். எப்படியாவது பணம் காசு சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் உங்க ராசியில குரு வந்ததுக்கு அப்புறம். சரி, குருவோட பார்வைகள் எல்லாம் எங்கெங்க விழுகுது, அதனால என்ன நடக்குங்கிறதையும் பார்ப்போம். குரு வந்து உங்க ராசியிலேயே இருந்துட்டு உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்குது. ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்த்தது அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீங்க என்னதான் உடல் உழைப்பு போட்டு அதுல இருந்து வருமானங்கள் வந்தாலும் கூட அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுத்தாதான் நீங்க டக்குன்னு முன்னேறி போக முடியும். அது இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக ரிஷப் மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கும். நல்ல அதிர்ஷ்டமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மிதுன ராசிக்கு இருக்கும். ஏழாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. சனி ஏழாம் வீட்டை பார்த்து துணையுடன் அப்பப்ப ஏதாவது சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் குருவும் ஏழாம் வீட்டை பார்க்கறங்காட்டி அதெல்லாமே சீக்கிரமே சரியாயிரும். பேசி சரி பண்ணிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைதான். ஒன்பதாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. இதனால நல்ல பாக்கியத்தை நீங்க அடைவீங்க.
எல்லா விதமான சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் பாக்கியத்தை குரு பார்க்கறது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும், சந்தோஷங்கள் நிகழும், இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே ஏற்படும். ராசியில குரு விருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால. ஆக வந்து சனி பத்துல நின்று தொழிலை நல்ல விதமாக, வேலையை நல்ல விதமாக டெவலப் பண்ணி உங்களுக்கு பேரையும் புகழையும் பொருளாதாரத்தையும் தரும். அதே மாதிரி ராசியில குரு நின்று நல்ல சிந்தனையும் நல்ல அறிவாற்றலையும் சரியான வழியில உங்களை வழிநடத்தி அதிர்ஷ்டத்தையும் நல்ல யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவானும் தருவாரு. ஆக சனி குரு ரெண்டுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்தது வந்து ராகு கேதுக்கள் என்ன பண்ணு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ராகு கேது, ராகு வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்லையும் கேது வந்து உங்க ராசிக்கு மூணாம் வீட்டுக்கும் வருது. மூணாம் வீட்டுக்கு கேது பகவான் வர்றது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அதுல வெற்றி தான் அடைவீங்க. விளையாட்டு சம்பந்தமான துறைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் நல்ல ஒரு பேரு புகழ் அந்தஸ்து இது எல்லாத்தையுமே கேது பகவான் உங்களுக்கு தருவாரு. அதே மாதிரி சகோதர இடத்துல நல்ல ஒரு ஒற்றுமைகள் ஏற்படும். சகோதர சகோதரி இடத்துல இவ்வளவு நாளா இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விளங்கி விலகி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய நல்ல ஆண்டாக மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு இருக்கும். ஒன்பதாம் வீட்டுல ராகு, அதுவும் குருவோட பார்வையில இது நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். எல்லா விதமான பாக்கியங்களையும் கண்டிப்பாக அடைவீங்க. ஒன்பதுல குரு ராகு நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். வெளியூர் பிரயாணங்கள் சனியுடைய பார்வையினால தடப்பட்டாலும் ராகுனால வெளியூர் வெளிநாடு இங்க எல்லாமே நீங்க போயிட்டு வருவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும், நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அதுல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரமும் ஏற்படும். ஆக வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஆண்டாகத்தான் இருக்க போகுது. ஏன்னா வருடக்கோள்களாகிய சனி, குரு, ராகு, கேது இப்படி அனைத்து கிரகங்களுமே உங்க ராசிக்கு சாதகமான ஒரு நிலையில இருக்குது. அதனால நீங்க பயப்படவே வேண்டியதில்லை. நல்ல சொத்து பத்துக்களையும் பேரையும் புகழையும் சம்பாரிச்சு வீடு, வண்டி, வாகனங்கள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலம் தான் சொல்லணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. இது எல்லாமே வந்து கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இது நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.